இந்த வெங்காய சட்னி வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அதே போல் இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 10 காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ வெது வெதுப்பான சுடுதண்ணியில் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வைக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா செவந்து வரணும். இந்த டைமில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கூடவே நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாமா. பூண்டு சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். கூடவே இந்த டைம் 3 பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கி வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வரணும். பாருங்க, நான் வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நம்ம வெங்காயத்தில் சேர்த்துடலாம். இந்த டைமில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்காதீங்க. புளி சேர்த்து லைட்டாக பரட்டி விட்டுருங்க. அவ்வளோதான், இது போதும். கொஞ்ச நேரம் ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அதே கடாய் வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக கிளறி விட்டுருங்க. கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்கம்மா, நல்லா திக்காகவே சேர்த்துருங்க. சட்னி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். உப்பு வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்கம்மா. நல்லா ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கலர் வந்து நல்லா டார்க் கலராக மாறும். அது வரல நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்க, பார்க்கறதுக்கு சட்னி எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இதை போல் வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இட்லி தோசையோட வச்சு சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்டான வெங்காய சட்னி ரெடி.